உயிரோட மைல் கணக்கு அப்புறம்
யாழ்ப்பாணம் லைப்ரரியோட ஒரு புத்தகம் அது கூட வச்சு போட்டு தான் விட்றேன். ஒரு புத்தகமாக இழுத்து அடி ஆனா ஆனா அடிச்சா வைக்கிறான்.
அடிக்கிறா இல்லாட்டி நம்ம ரெண்டு.
கண்டெய்னர்ல அடுத்த புத்தகம்.
அடுத்த 50 ஆண்டுகளில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கண்டுபிடிப்புகளும் ஆராய்ச்சியாளர்களையும் உருவாக்கும் இடமாக பொது நூலகம் விளங்கும் என ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்தார்.
முதல் சுடரினை
மட்டக்களப்பில் அமைக்கப்பட்டு வரும் ஆசியாவின் பிரமாண்ட நூலகத்துக்காக நூல்களை சேகரிக்கும் வகையில் புத்தக திருவிழா எனும் நிகழ்வினூடாக புத்தகங்களை சேகரிக்கும் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன.
அதனைத் தொடர்ந்து
ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தனின் முயற்சியினால் மட்டக்களப்பில் இந்த பிரமாண்ட நூலகம் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் அதன் நிர்மாண பணிகள் பூர்த்தியாக்கப்பட்டு விரைவில் திறப்பு விழா காணவுள்ள நிலையில் இந்த நூல் சேகரிக்கும் பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
எங்களுடைய இந்த மட்டக்களப்பு நூலக புத்தகவள ஒருங்கிணைப்பு குழுவினுடைய முன்பள்ளி வந்திருக்கின்ற
மட்டக்களப்பு நூலக புத்தக வள ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் பவளகாந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கலந்து கொண்டார்.
மங்களகரமான இந்த விழா ஒரு நிமிட அகவணக்கத்தோடு எங்களுடைய இந்த நிகழ்வை ஆரம்பித்துக் கொள்கின்றோம்.
சிறப்பு அதிதிகளாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே முரளிதரன், மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையாளர் ஏந்திரி சிவலிங்கம், வவுனியா போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் சுகுணன், இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள ஆனந்தா சுவாமிகள் உட்பட பெருமளவானோர் கலந்து கொண்டனர்.
அகில இந்திய சன்னியாசிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் ஆச்சாரியர் தத்துவ ஞான சபை பொள்ளாச்சி இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற
இதன்போது புத்தக திருவிழாவினை ஆரம்பித்து வைக்கும் வகையில் நூல்களை அன்பளிப்பு செய்யும் நிகழ்வு நடைபெற்றதுடன் இதன்போது பெருமளவானோர் புத்தகங்களை அன்பளிப்பு செய்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இந்த உயரிய பணிப்பு அனைவரது ஒத்துழைப்பினையும் வழங்குமாறு மட்டக்களப்பு நூலக புத்தக வள ஒருங்கிணைப்பு குழுவினால் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நூலகத்துக்கு 3 லட்சம் நூல்களை பெறும் நோக்கில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் புலம்பெயர்ந்த மக்களையும் உதவுமாறு வேண்டுகோள்கள் முன்வைக்கப்பட்டன. நீங்கள் எதனை எரித்தாலும் பிழையான விடயங்கள் நிலைத்திருக்காது, சரியான விடயங்கள் சரியான இடத்தில் சேரும் என்பதை யாழ் நூலகத்தினை எரித்த சிங்கள பேரினவாதிகளுக்கு மட்டக்களப்பு மக்கள் மிக பெரும் செய்தியை வழங்கியுள்ளதாக இங்கு உரையாற்றிய ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் தெரிவித்தார்.
வருகை தந்து ஆசியுரையை வழங்கி சென்ற சுவாமி அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். அதனைத் தொடர்ந்து இங்கு வருகை தந்திருக்கின்ற போதகர் அரவிந்த் ராஜா
அன்போடு இந்த நிகழ்வுக்குள்ளே என்னை அழைத்ததற்காக நன்றியோடு விடைபெற்றிருக்கின்றேன்.
இந்த நூல் இன்னும் பயன்படக்கூடியதாக இருக்கின்றது.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், யுத்த காலகட்டங்களிலே யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டன, தமிழ் பொக்கிஷங்கள் எல்லாம் எரிக்கப்பட்டன, வரலாறு போல வரலாறு காக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த நோக்கம்.
இங்கு வருகை தந்து ஆசியுரையை ஆற்றிய இரு மத பெரியாருக்கும் எங்களுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு நிகழ்வுக்கு நாங்கள் செல்கின்றோம். வரவேற்க வேண்டும், அது எங்களுடைய பண்பாடு. வரவேற்பதற்கு முன்னராக ஒரு துறை சார்பாக இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என இந்த நிகழ்வாக எங்களுடைய இந்த மட்டக்களப்பு நூலக ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தன்னுடைய வேலை பளவின் மத்தியிலும் இங்கு வருகை தந்து உரையாற்றி எங்கள் குழுவினருக்கும் எங்களுடைய குழுவின் சார்பாக நன்றி. அடுத்ததாக இங்கு வருகை ஐயா அவர்களும்.
திவா ஹோம் டிசைன் பந்தி இந்து மகளிர் கல்லூரி, மாலதி பிரகலாதன் சின்ன ஒப்போடை மட்டக்களப்பு, திருமதி சாமினி ரவிராஜ் வலய கல்வி பணி வீரசிங்கம் சதுக்கம் மட்டக்களப்பு, ஏ ரவி.
இன்றைக்கு 43 ஆண்டுகளுக்கு முன்னர் இதே ஒரு நாளிலே சிங்கள பேரினவாதிகளால் யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட மிகவும் சோகமான ஒரு நாள் இன்றைய நாள். இது தெரிந்துதான் இந்த நிகழ்வு இடம்பெற்றதா என்று சிந்திப்பார்கள். தானாக இயற்கையாக இந்த நிகழ்வு இடம்பெறுகிறது. மிகப்பெரிய வரவேற்புக்குரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். ஆனால் இந்த தினத்திலே நாங்கள் ஒரு மிகப்பெரிய செய்தியை மட்டக்களப்பு மக்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம். நீங்கள் என்னதான் நினைத்தாலும் பிழையான விடயங்கள் நிலைத்திருக்காது, சரியானவை சரியான இடத்தில் இயக்கி கொண்டு வந்து சேர்க்கும் என்பதற்கான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். அந்த அடிப்படையில் நாங்கள் இன்னொரு புதிய நூலகத்தை நூலகமாக ஆக்குவதற்கு ஒரு கனவு கண்டிருக்கிறோம், நானும் நீங்களும் இணைந்து. இந்த கனவை நனவாக்கி விட்டுத்தான் அந்த நூலகம் முழுமை பெறும். 3 லட்சம் புத்தகங்களோடு தான் அந்த புத்தகசாலை கட்டடம் திறக்கப்படும். கட்டடத்தை திறப்பதால் தான் நான் நினைக்கிறேன் இன்னும் 2-3 மாதங்கள் திறக்கலாம். ஆனால் நாங்கள் திறக்க இருப்பது புத்தகசாலை. அந்த புத்தகசாலையை புத்தகசாலை திறப்பதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குங்கள். ஒவ்வொருவருடைய புத்தகத்தையும் நாங்கள் மிகவும் அன்பாகவும் வணங்கியும் அரவணைத்து அதை கௌரவப்படுத்தி இருப்பதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். முக்கியமாக நான் நம்புகிறேன், இந்த முகாமைத்துவ குழு புத்தகங்கள் வழங்குபவர்களுடைய பெயர்கள் குறைக்கப்படும், எத்தனை புத்தகங்கள் தந்தார்கள் என்ற கணக்கு கூட கௌரவமாக இடப்படும். அதுக்கான வேலை திட்டங்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணுகிறேன். அதுபோன்றும் தலைவர் அவர்கள் மிக சிறப்பாக சிந்தித்து செயலாற்றி கொண்டிருக்கிறார். இந்த பணி டாக்டர் சுகுணன் என்னோடு உரையாடினார். பிரித்து வழங்கப்பட்டார். உதாரணமாக கனடாவில் இருந்து கண்ணன் அவர்கள் ஒரு தொகை புத்தகத்தை வழங்குகிறார். அதுபோன்று பிரிட்டிஷில் இருக்கிற, ஆஸ்திரேலியா இருக்கிற நாடு கடந்தவர்கள் வழங்க முடியுமாக இருந்தாலும் அப்படியான ஒரு போட்டித்தன்மையை ஏற்படுத்தினால் ஒரு பல மாற்றங்கள் ஏற்படும் என்று நான் நம்புகிறேன். முக்கியமாக நான் நம்புகிறேன், இப்பொழுது எங்களுடைய இலக்கின்படி ஆங்கில புத்தகங்கள் 1 லட்சத்தை தாண்டி இருக்க வேண்டும். ஆனால் இனி நாங்கள் தேட வேண்டியிருப்பது தமிழ் புத்தகங்கள் தான். தமிழ் புத்தகங்களை நிச்சயமாக நாங்கள் அதிகரிப்பதற்கான ஒரு ஊக்கத்தை கொடுங்கள். இன்றைய நாளைக்கு பின்னர் 2 கிழமைக்கு பின்னர் புத்தகங்கள் எவ்வளவு சேர்கிறதோ அந்த புத்தகங்களை கணக்கெடுத்துக் கொண்டு நாங்கள் மாற்றுத் திட்டங்களை அறிமுகப்படுத்த வேண்டும். நிச்சயமாக எங்களுக்கு பல புத்திஜீவிகள் இணைந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பொலிபுரம் புத்தகசாலை என்று எழுதிய என்ன பேர் ஐயா, செல்வராஜா ஐயா அவர்கள், அதே போன்று ஏனைய புத்திஜீவிகள் குழாம் செல்வராஜா ஐயா அவர்கள் விரைவாக வந்து திறப்படாத முன்னிலை அதை செப்பரட்டு, அதாவது புத்தக ஐரோப்பாவினுடைய அல்லது உலகத்திலே வளர்ந்திருக்கிற நூலகங்களோடு ஒப்பிட்ட அளவிலே நிர்வாகத்தை மாற்றியமைக்கிறதாக இருக்கிறார். ஆகையால் அதுவும் ஒரு கற்கையாக மண்டல மாவட்டத்தில் வர இருக்கிறது. இப்படி பல விடயங்கள் இடம்பெற இருக்கிறது. ஆகையால் எல்லோரும் ஒத்துழைப்பு தான் மிக முக்கியம். முக்கியமாக இங்கு DS Gowri அவர்கள், எங்களுடைய பேசி சென்ற புத்திஜீவிகள், மத பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்த விடயம்தான். நான் சொல்லுகிறேன், சந்தர்ப்பம் கிடைப்பவர்களை மேதையாக்க வேண்டும். அறிஞர் அண்ணாவை மேதையாக்கியது கன்னிமரா என்கிற ஒரு புத்தகசாலை. லண்டன் யூனிவர்சிட்டி லண்டன் புத்தகசாலையில் இருந்துதான் இடதுசாரி கொள்கை எழுதப்பட்டது. கற்று வெளியேறி வைத்தியராக வருகிறார்கள், என்ஜினியராக வருவது என்பது கல்வித்துறையிலே அடிப்படையில் இருக்கிறது. கண்டுபிடிப்புகள், புதிய மாற்றங்கள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைந்து சிந்தனையாளர்களையும் அறிஞர்களையும் புத்திஜீவிகளையும் பேரறிஞர்களையும் உருவாக்குவதுதான் புத்தகங்களுடைய பணி. அந்த பணிக்கான ஒரு அத்திவாரத்தை நாங்கள் விடுகிறோம். ஆகையால் விமர்சனங்களை செய்வர்களுக்கு சொல்லுங்கள், மட்டக்களப்பிலே அடுத்த 50 நூறாண்டிலே பேரறிஞர்களை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் கண்டுபிடிப்பாளர்கள் வேண்டாம், ஆராய்ச்சி கொண்ட மனிதர்களை கண்டுபிடித்தவர்கள். அதற்கான சந்தர்ப்பத்தை நூலகம்தான் உருவாக்கி கொடுக்கும். ஆகையால் தான் சொல்கிறோம், கண்ணதாசனுடைய புத்தகம் துவக்கம், கருத்தாளர் உள்ள புத்தகங்கள், சைவப்புலவருடைய புத்தகங்கள், ஏட்டுச்சுவடிகள், எங்களுடைய தொன்மையை குறித்திருக்கிற விடயங்கள் எல்லாமே மட்டக்களப்பு நூலகத்துக்குள்ளே நுழைந்தால் பக்தியும் தொன்மையும் தெரிய வேண்டும். புத்தி ஜீவிகள் எதிர்காலத்தை உருவாகின்ற கற்பனை அங்கு தெரிய வேண்டும் என்று நாங்கள் கனவு காணுகிறோம். அந்த கனவை நிச்சயமாக நனவாக்க வேண்டும். நான் ஐயா, நீங்கள் இஸ்ரேலை பற்றி சொன்னீர்கள், நான் ஜப்பானில் சென்றிருந்தேன்.
ஜப்பானிலே அதிகாலையிலே நூலகத்தை உழைத்து புத்தகம் வாசிப்பதற்கு சூரிய ஒளி ஜப்பான் முதலாவது சூரிய உதயமாகும். உலகத்தில் சூரிய ஒளி முதலாவது உலகம் ஜப்பான். அந்த சூரிய ஒளியிலே மோகனதாசர் இருக்கார் ஜப்பான் முன்னாடி. பிஞ்சு குழந்தைகள் ஒரே யூனிஃபார்மோட பச்சை புல்லுல அப்படியே அந்த சூரிய ஒளி வர 40-50 நிமிஷம் அப்படியே எல்லோரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் புத்தகம் படிப்பாங்க. ஜப்பான் எத்தனை அழிந்திருக்கிறது, அணுகுண்டு போடப்பட்டு நிமிர்ந்திருக்கிறது. ஆகையால் வாசிப்பு பழக்கமும் புத்தகங்களை படவுதலும் கையால் அலைவதும் என்பது நிச்சயமாக மிகப்பெரிய புரட்சியாளர்களையும் சிந்தனையாளர்களை உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. அதை வரலாறு எங்களுக்கு சொல்லியிருக்கிறது. ஒரு புத்தகசாலை திறந்தால் சிறைச்சாலைகள் மூடப்பட வேண்டும். சில புத்தகங்கள் அணுகுண்டை விட மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. பல கெட்டு குட்டிச்சுவரா போன்ற இளைஞர்களுடைய வாழ்க்கையை மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. அப்துல் கலாம் சொல்வார், என்னுடைய வாழ்க்கையிலும் சில புத்தகங்கள் மாற்றத்தை கொண்டு வந்தன. ஆகையால் பெருந்தலைவர்கள் சொல்லி சென்றதைப் போல எங்களது மட்டக்களப்பு நூலகத்துக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. வெள்ளக்காரர்கள் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. இது சொல்லின் செல்வர் ராஜதுரை அவர்களுடைய காலத்தில் சூறாவளிக்கு பின்னர் நான் நினைக்கிறேன் உள்ளாட்சி மன்ற அமைச்சர் பிரேமதாஸ் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. அதுக்கு பின்னர் இப்படி இருக்கிறது. சூறாவளிக்கு பின்னர் ராஜதுரை அவர்கள் பிரேமதாசாவின் கூட்டத்திலே கலந்து கொண்டதற்காகத்தான் துறவியாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார் என்பது அரசியல் வரலாறு. இந்த வரலாறு ஒட்டி புதிய வரலாறை நாங்கள் படைப்போம். மட்டக்களப்பு மாண்பையும் புகழையும் ஓங்க செய்வோம். இதை மட்டக்களப்பு பொது நூலகத்திலிருந்து ஆரம்பிப்போம். அதற்கு எல்லோரும் ஒன்றாக கரம் கொடுத்து செயல்படுவோம் என அனைவருக்கும் நன்றி கூறியும் இந்த விடயத்தை தலைமையில் நடத்துகின்ற பவனாந்தனை அவர்களுக்கும் விசேட நன்றிகளை சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.
வரலாற்றை பிரதிபலிப்பது இந்த ஆவணப்படுத்தல். இந்த ஆவணப்படுத்தலிலே மிக முக்கியமானது இந்த புத்தகங்கள். புத்தகங்கள் என்பது ஒரு காலத்தினுடைய கண்ணாடிகள். அந்த காலத்தில் இடம்பெற்ற விஷயங்களை நாங்கள் கண்கூடாக பார்க்க வேண்டுமானால் அவை இந்த புத்தகங்கள் மூலம்தான் எங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டு இருக்கின்றது. நாங்கள் மிக இலகுவாக செல்லலாம். இப்போது இ-புக் வந்திருக்கிறது. இதால் நாங்கள் லைப்ரரியில் இருந்து இதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று. உண்மையிலேயே பானையில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். இங்கே அகப்பையாக தென்படுவதுதான் இந்த போர்ட்டபிள் எங்களுடைய டப்போ கம்ப்யூட்டரோ அல்லது இந்த மொபைல் போனாக இருக்கும். ஏனென்றால் இந்த வடிவத்தை நாங்கள் இலகுவாக மாற்றலாம், ஆனால் புத்தகங்களை அவ்வாறு அழிக்க முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், இந்த கல்வெட்டுக்கள் எங்களுடைய வரலாற்றுக்கு அவ்வளவு முக்கியமானது என்று. எனவே இந்த புத்தகங்களை நாங்கள் கூடுமானவரை இங்கு சேமித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுவரை 1 லட்சத்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் எங்களால் சேமிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புத்தகங்களுக்காக இந்த சேமிப்பில் எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு மிகவும் இரவு பகலாக கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இவற்றை கணனிமயப்படுத்தலுக்காக நாங்கள் எங்களை தயார்படுத்தி இருக்கின்றோம். இருந்தாலும் அவை போதுமான அளவாக இல்லை. எனவே இவற்றை முழுமூச்சாக செய்வதற்கு இன்னும் பல உத்திகளை நாங்கள் கையாள வேண்டி இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் இவற்றை நாங்கள் செய்து முடிப்போம் என கேட்டுக்கொண்டு 2012ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் நாங்கள் அவற்றுக்கான முழு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அவர்களின் உதவியினுடன் அவர்தான் இதற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் சில விமர்சனங்கள் என்னை பற்றி எழுந்து கொண்டிருக்கின்றன. ஏதோ ஒரு வரலாற்றில் செய்யக்கூடாத தவறை நான் செய்ததாகவும், இந்த நூலகத்துக்காக நான் சில நிதிகளை எங்களுடைய மாணவர் சபையிலிருந்து விடுவித்ததாகவும் சிலருடைய விமர்சனங்கள் போய்கொண்டிருக்கின்றன. எந்த ஒரு ஆணையாளரும் செய்யாத ஒரு தவறை நான் செய்ததாக சிலர் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள், விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் 2018ஆம் ஆண்டு இதுக்குரிய நிதி விடுவிக்கப்பட்டிருந்தால் இந்த நூலகம் ஒன்று முழு நிறைவு பெற்றிருக்கும். ஆனால் அவற்றை விடுவிக்காதன் காரணமாக இந்த எங்களுடைய பொருளாதார நெருக்கடியினால் ஒரு அல்லலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் எனக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்கின்றது. எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர், அதை எங்களுடைய ராஜாங்க அமைச்சரால் இந்த முயற்சி நிச்சயம் முடிவுக்கு வரும் என்று. எனவே மிக குறுகிய காலத்தில் இந்த பொது நூலகத்தை நாங்கள் திறந்து மக்களுடைய பார்வைக்கு விட வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு எண்ணற்ற புத்தகங்களை சேகரிக்க வேண்டும். இது என்னை பொறுத்தவரை கிழக்காசியாவின் ஒரு பிரபல்யமான பொது நூலகமாக வடிவம் பெற வேண்டும் என்பதே எனது ஆசை. எனவே இந்த ஆசையை எல்லாம் வல்ல இறைவன் தீர்த்து வைப்பான் என கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி.
தினத்திலும் இந்த நிகழ்வில் பங்கேற்பதையிட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு இடத்துக்கு நூலகம் என்பது மிகவும் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்ட மாணவர்கள் அனைவருமே கல்வியிலே ஒரு உயர்நிலையில் தான் இருக்கிறார்கள். கல்வி மட்டுமல்ல, கலாச்சாரம், விளையாட்டுத்துறையிலும் கூட மிகவும் திறமைசாலிகளாகத்தான் இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் எங்களுடைய இளம் பருவத்தினர் இப்பொழுது அலைபேசிகளிலே தான் கூடிய நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இப்படி ஒரு நூலகம் அமையுமானால் அவர்கள் நூலகத்தில் வந்து புத்தகங்களை தேடி வாசிக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் அவர்களுக்கு ஏற்படுகின்றது. வாசிப்பதனால் ஒரு மனிதன் பூர்ணமடைகிறான் என்று சொல்கிறார்கள். கண்டதை கற்க பண்டிதன் ஆவான் என்று சொல்வார்கள். இப்போ பலவிதமான புத்தகங்களை அவர்கள் வாசிப்பதன் மூலம் அவர்களுடைய அறிவு ஆற்றலானது விரிந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. பல விடயங்களை அவர்கள் சிறிய வயதிலிருந்தே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாங்கள் புத்தகம் வாசித்தலை ஊக்குவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த சிறப்பான பணியை மேற்கொண்ட இந்த குழுவினருக்கு நான் நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சம்பிரதாயபூர்வமாக ஒரு சில புத்தகங்களை என்னால் கையளிக்கக்கூடியதாக இருந்தது. தொடர்ந்து இவர்களுக்கு புத்தகங்களை சேகரித்து வழங்க மட்டக்களப்பு மாவட்ட செயலகமும் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று நான் கூறி வைக்க விரும்புகின்றேன். நான் மறுபடியும் ஒரு நிகழ்வுக்கு செல்ல வேண்டியிருக்கும்.